வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கவி எண் தொண்ணூற்றி ஒன்று, சுதந்திர வாழ்வு என்பது தலைப்பு. தனி மனிதன் பொருள் உடைமை உரிமை ஒன்றே தர்மம் என்றும் அதுவேதான் சுதந்திரம் என்றும் மனிதர் பலர் கூறிடுவார். ஏழை மக்கள் மனிதனென்றே மதியாதோர் மறந்துவிட்டோர் கனிவோடு சிந்தித்தால் செல்வமற்றோர் கடன், வறுமை, வேலையின்மை இவற்றில் சிக்க இனியும் இடம் இல்லாத சுதந்திர வாழ்வை எய்த பொது உடைமை முறை சிறந்ததாகும். எது உண்மையான சுதந்திரம்? மக்கள் நினைக்கிறார்கள் தனி மனிதர்களது சொத்து உரிமை, அவர்கள் உழைத்து ஈட்டிய பொருட்கள் அனைத்தும் அவர்களுக்கே உரிமை என்பது தர்மம். இன்னும் சொல்லப்போனால் அதுதான் சுதந்திரம் என்றும் பெரும்பான்மையான மக்கள் இன்று நினைக்கிறோம், நாம் உட்பட. ஆனால் அருட்தந்தை சொல்கிறார்கள், ஏழை மக்கள் என்ன செய்வார்கள்? அறிவை கொண்டும் திறமையை கொண்டும் பலர் வாழ்விற்கு தேவையான பொருட்களை சிலரே முடக்கிவிட்டால் ஏழை மக்கள் நிலை என்னவாகும்? அது அவர்கள் தலையெழுத்து என்று சுலபமாக நாம் அதை கடந்து செல்கிறோம். ஆனால் அருட்தந்தை சொல்கிறார்கள், ஏழை மக்களை மனிதர்கள் என்று கூட மதிக்காதவர்களும் மறந்து விட்டவர்களும் கொஞ்சம் கனிவோடு சிந்தித்து பார்த்தால் இன்று ஏழைகள் கடன், வறுமை மற்றும் வேலையில்லா திண்டாட்டம் இவற்றில் சிக்கி தவிக்கும் அவல நிலையை பார்க்கிறோம். இனி எந்த காலத்திலும் இந்த பூமியில் யார் ஒருவரும் கடன், வறுமை மற்றும் வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்குவதற்கு இடமே இல்லாத வாழ்வுதான் உண்மையான சுதந்திர வாழ்வு. மகாகவி பாரதி சொன்னார் அல்லவா, உள்ளம் கொதித்து போய் தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். எனவே இந்த உலகில் இனி எந்த காலத்திலும் எவருக்கும் கடன் தொல்லையோ ஏழ்மை நிலையோ வேலையில்லா திண்டாட்டமோ இல்லவே இல்லை என்பதுதான் சுதந்திர வாழ்வு. அப்படிப்பட்ட சுதந்திர வாழ்வை நாம் எய்துவதற்கு நமக்கு பொது உடைமை முறைதான் சிறந்ததாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.